Welcome to Tamil Guru Academy YouTube channel. நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிஆர்பிக்கு படிக்கிறவங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். இதுக்கு முன்னாடி PG TRB new சிலபஸில் யூனிட் 1க்கு உண்டான திருப்புதல் கொடுத்துருக்கு, பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. இப்போது unit 10 அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது பெரிய டாபிக். ஸோ அதை வந்து ஒரு சுருக்கி கொடுத்துட முடியாது, பகுதி 1ஆக கொடுத்துருக்கு. இதனுடைய தொடர்ச்சியை அடுத்து வர வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ ஒரு 40 கேள்விகள் நாம் பார்த்துருக்கோம் அப்படின்னா ஒரு 4 கேள்விகளுக்கு உண்டான பதிலை நீங்கள் சொல்லும் வகையில் இடையில இடையில கேள்விகள் கேட்டிருப்பேன். இப்போ ஒரு கேள்வி தான் இருக்குது அப்படின்னா இல்லை, அந்த ஒரு கேள்வியை விளக்கும் வகையில் அதனோடு தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய கருத்துக்களும் இதில் கொடுத்துருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். unit 10 அப்படிங்கிறது தமிழோடு தொடர்புடைய பிற துறைகள், வானொலி, தொலைக்காட்சி, திரைப்படம், அறிவியல் தமிழ், தொல்லியல் இது சார்ந்தது.
அறிவியல் சார்ந்த கருத்துக்களை சொல்லக்கூடிய இதழ்களில் முதன்மையானது தமிழ் மேகசின். அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அகத்திய வர்த்தமானி, உதய தாரகை, தின வர்த்தமானி இந்த மாதிரியான பல இதழ்கள் அறிவியல் சார்ந்த கருத்துக்களை கொடுத்துருக்கு. அதில் முதன்மையானதாக இருக்கக்கூடிய அந்த தமிழ் மேகசின் வெளிவந்த ஆண்டு 1831. இப்போது உதய தாரகைங்கிறது 1841இல் வந்துச்சு. தினவர்த்தமானி எல்லாத்துக்கும் தெரிஞ்சது 1853இல். அகத்திய வர்த்தமானி 1870இல். இப்போது அறிவியல் கருத்துக்கள் அப்படின்னாவே தமிழ் மேகசின் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் ஞாபகத்துக்கு வந்துடணும். அது முதன்மையானதாக இருக்கக்கூடியதில் ஒன்று. அடுத்தது திரைப்படத்தில் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நாவல்கள்லேருந்து பல படங்கள் உருவாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் நாவல்லேருந்து ஒரு சிறு பகுதி எடுத்து கூட ஒரு திரைப்படமாக உருவாக்கியிருக்காங்க. அதில் ஜெயமோகனினுடைய ஏழாம் உலகம் அப்படிங்கிற ஒரு நாவலை வைத்து உருவாக்கிய படம் தான் என்னது, நான் கடவுள் அப்படிங்கிற படம். இந்த மாதிரி நிறையா பார்த்துட்டே போகலாம். கி. ராஜநாராயணனுடைய கிடை அப்படிங்கிற ஒரு குழு நாவலை வச்சு உருவான படம்னா ஒருத்தி அப்படிங்கிற ஒரு படம். அடுத்தது பாஸ்கர் சக்தியினுடைய அழகர் சாமியினுடைய குதிரை அப்படிங்கிறத வச்சு உருவாக்கப்பட்ட படம், அதே தலைப்பில் வந்த படம் தான் அழகர் சாமியின் குதிரை. அப்புறம் மா சந்திரகுமாரன் அவர் எழுதின அந்த லாக்கப் அப்படிங்கிற ஒரு நாவலை வச்சு உருவான படம் விசாரணை. இது இந்த விசாரணை படம் வந்தபோது எல்லாத்துக்குமே அந்த ஃபெமிலியராக அந்த லாக்கப்னுடைய நாவல் வந்து ஃபெமிலியராக பேசப்பட்டது. அடுத்தது தமயந்தியினுடைய தடயம் அப்படிங்கிற ஒரு படத்தை ஒரு நாவல் அடிப்படையாக வச்சு உருவான படம் தான் தடயம் அப்படிங்கிற ஒரு படம். அடுத்தது மூணாவது கேள்வி, சு வெங்கடேசனுடைய காவல் கோட்டம் அப்படிங்கிற ஒரு புதினத்தினுடைய ஒரு பகுதியை வைத்து ஒரு உருவான படம் தான் அரவான் அப்படிங்கிற ஒரு படம். இப்போ ஒரு கேள்வி உங்களுக்கு, நோட்டா அப்படிங்கிற படம் அது வந்து எந்த நூலை அடிப்படையாக கொண்டு உருவான படம்? நோட்டா அப்படின்னு சொல்லுவோம். அந்த படம் வந்து எந்த நூலை அடிப்படையாக கொண்டு உருவான படம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும் எனக்கு கமெண்ட்ஸில். அடுத்த கொஸ்டின், உலக வானொலி தினம் பிப்ரவரி 13லிருந்து உலக வானொலி தினமாக பிப்ரவரி 13 சொல்லுவாங்க. இது வந்து 2011 பல திட்டங்கள் போட்டு பிப்ரவரி 13 செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொன்ன ஆண்டு 2011. 2012 முதன் முதலாக பிப்ரவரி 13ஆம் தேதி உலக வானொலி தினமாக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது, தமிழை முதன் முதலில் இணையத்தில் ஏற்றி அழகு பார்த்தவர். இப்போ இணையத்தமிழ் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டாவே தமிழில் இணையத்தை கொண்டு போனவர் அப்படின்னா நா. கோவிந்தசாமி. அவர் வந்து கணியன் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர், செந்தமிழ் அப்படிங்கிற ஒரு குறுவட்டு இதெல்லாமே உருவாக்கியிருக்காரு. இணையத்தில் தமிழை வந்து மேம்படுத்துறதுல முதன்மையானவராக கருதப்படுபவர் நா. கோவிந்தசாமி. அடுத்த கொஸ்டின், அளவிலும் அச்சிலும் சிறியதாக இருக்கக்கூடிய விளம்பரங்களை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வரி விளம்பரங்கள். இப்போ தினமலர் பேப்பர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா வரி விளம்பரங்கள்னு சொல்லிட்டு ஒரு குட்டி குட்டியாக பாக்ஸில் வச்சு கொடுத்துருப்பாங்க. முக்கியமான கருத்துக்கள் மட்டும் அந்த இடத்துல வரக்கூடியதாக விளம்பரங்கள் வரும், வரி விளம்பரங்கள். அதுதான் என்ன சொல்கிறாங்க, அளவிலும் அச்சிலும் சிறியதாக இருக்கக்கூடிய விளம்பரங்களை வரி விளம்பரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பார்க்குற பொழுது ஒரு இதழில் விளம்பரங்கள் இல்லாமல் இருக்காது, எல்லா பக்கத்துலேயுமே விளம்பரங்கள் இருக்கும். ஆனால் விளம்பரங்களே இல்லாமல் இதழ்களை வெளி நடத்தியவர்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா காந்தியடிகள் நடத்தியிருப்பார், அன்னி பெசன்ட் அம்மையார் நடத்தியிருப்பாங்க, அடுத்தது ராஜாஜி நடத்தியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், சகாப்தமாக கருதப்படும் ஆண்டு கிபி 78. களி சகாப்தம், கொல்லி சகாப்தம், நிறையா சகாப்தங்கள் இருக்குது. இந்த தொல்லியலில் வந்து கண்டுபிடிக்கக்கூடிய பொருட்களின் அடிப்படையில் அது எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லி குறிப்பாங்க. இந்த ஆனைமலையில் நரசிங்க பெருமாள் கோயில் கல்வெட்டில் வந்து பராந்தக நெடுஞ்சடையன் அவங்க பயன்படுத்தினதில் களி சகாப்தம்னு சொல்லிட்டு 3871 அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த களி சகாப்தம் அப்படின்னாவே இது வந்து ஒரு டிஆர்பி கொஸ்டின், களி சகாப்தமாக கருதப்படக்கூடிய ஆண்டு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, 78. அடுத்தது, குறிப்பிட்ட சில பார்வையாளர்களுக்காக திரையிடப்படும் படங்கள் அப்படின்னா எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் படங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதில் இந்த எஸ் அப்படிங்கிறது ஸ்பெஷலைஸ்டு ஆடியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த திரைப்பட தணிக்கை துறையின் மூலமாகத்தான் இந்த படங்களை வரிசைப்படுத்துவாங்க. இது வந்து 1952 வந்து இது உருவாக்கப்பட்டது. என்ன அப்படின்னா, ஒரு திரைப்படமானது மற்றவர்களுடைய மனதை வந்து வன்முறையை தூண்டும் வகையிலுமோ அல்லது ஆபாச காட்சிகள் இல்லாமலும் ஒரு குறிப்பிட்ட மதத்தினரையோ ஒரு வகுப்பினரையோ புண்படுத்தாமல் அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு அத்தகைய நோக்கங்களை வச்சு உருவாக்கப்பட்டதான் இந்த திரைப்பட தணிக்கைத்துறை. அது 1952 உருவாக்கப்பட்டது. அதில் முக்கியமாக அந்த சான்றிதழ்கள் கொடுப்பாங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. U, US, S, A இந்த மாதிரி பிரிப்பாங்க. அப்படி பார்க்குற பொழுது அனைவரும் எல்லாருமே பார்க்கணும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய படங்களுக்கு என்னென்னு பார்ப்பாங்க அப்படின்னா யூ சர்டிஃபிகேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது 12 வயதுக்கு மேற்பட்டோர் மட்டும் பார்ப்பதற்குரிய திரைப்படமாக கருதக்கூடிய படத்தை ஏ சான்றிதழ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அடுத்ததுன்னு பார்த்துக்கிட்டோம்னா யூஏ சான்றிதழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து 12 வயதுக்கு மேற்பட்டோர் தமது பெற்றோர்களுடன் வந்து பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படும் படங்களுக்கு யூஏ சான்றிதழ் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அதில் தான் என்னது இன்னொரு சிறப்பாக சில பார்வையாளர்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய படங்கள் தான் எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் யார் யாரை சொல்லுவாங்க அப்படின்னா மருத்துவர்கள், காவல்துறையினர், வழக்கறிஞர்கள், இந்த மாதிரி ஒரு சில மக்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடிய படமாக இருக்கக்கூடியது இந்த ஸ்பெஷலைஸ்டு ஆடியன்ஸ் எஸ் அப்படிங்கிறது. அடுத்தது தொல்லியல் அகழாய்வில் கல்மணி தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் அப்படின்னா கொடுமணல் அப்படிங்கிறது. நம்ம முதல்ல ஷார்ட்கட்ஸில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். கொடுமணல் அப்படிங்கிற போது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஈரோட்டில் இருக்குது. பல இடங்களில் பல தொழிற்சாலைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் முக்கியமாக கல்மணி தொழிற்சாலை எங்கே அப்படின்னா கொடுமணல்ல. இப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொற்கையில் நடந்த அகழாய்வில் கிடைத்த ஒரு தொழிற்கூடம் எது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்தது மத்திய தொல்பொருள் அருங்காட்சியகம் டில்லியில் உருவாக காரணமாக இருந்தவர் ஜான் மார்சல். பல கண்டுபிடிப்புகள் தொல்லியல் மூலம் பல பொருட்கள் கண்டுபிடிப்பாங்க. அதை வந்து ஒரு அருங்காட்சியகமாக செயல்படுத்தணும், எல்லாத்துக்கும் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக பல முயற்சிகள் செய்து அதில் வெற்றி கண்டவர்னு பார்த்துக்கிட்டோம்னா ஜான் மார்சல் டெல்லியில் உருவாக்கியிருப்பாங்க. அடுத்தது வானொலியில் பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், கல்வி சார்ந்த நிகழ்ச்சிகள், குழந்தைகள் சார்ந்த நிகழ்ச்சிகள்லாம் அதில் நடக்கும். அதில் வந்து குழந்தைகள் சார்ந்த நிகழ்ச்சிகள் நடத்துறதுல ஒருத்தர் சிறந்து விளங்கினார். அதில் வந்து அவரை வந்து வானொலி அண்ணா அப்படின்னே சொன்னாங்க. அவரை வானொலி அண்ணா என அழைக்கப்பட்டவர் ரா ஐயா சாமி இப்படின்னு கூட கேள்விகள் வரலாம். வானொலி அண்ணா என அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னா ரா ஐயா சாமி.
அடுத்தது பெண்களுக்காக பெண்களே நடத்தும் இணைய இதழ் அப்படிங்கிறது ஊடறு. நிறைய இணைய இதழ்கள் இருக்குது. அதில் முத்துக்கமலம், சொல்வனம், வல்லமை, பதிவுகள், வார்ப்பு, இந்த மாதிரி நிறைய இணைய இதழ்கள்லாம் இருக்கும். அதில் பெண்களுக்காக பெண்களே நடத்தக்கூடிய இணைய இதழ் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஊடறு. அதில் முக்கியமாக கீற்று பற்றி சொல்லி ஆகணும். அந்த இணைய இதழ்களுக்கு கிடைத்த ஒரு கட்டற்ற வெளிப்பாடாக ஒரு சுதந்திரத்தினுடைய சிறந்த வகையில் இருக்கக்கூடிய இணைய இதழாக சொல்லக்கூடியது அந்த கீற்று அப்படிங்கிற ஒரு இதழ். அதே மாதிரி வல்லமையும் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்த கொஸ்டின் பார்த்துக்கிட்டோம்னா செய்தி வாசிப்பாளர்களுக்காக வழங்கப்பட்ட முதல் கலை மாமணி விருது பெற்றவர் சரோஜ் நாராயண சுவாமி. எல்லாத்துக்குமே தெரியும். ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது நரோஜ் நாராயண சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வானொலி அப்படின்னா அந்த ஆகாசவாணி அப்படின்னாவே இந்த வசனத்தை கேட்காதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. முதல் முதல்ல செய்தி வாசிப்பாளர்களுக்காக வழங்கப்பட்ட கலைமாமணி விருது இவருக்கு தான். இவர் யார் அப்படின்னா சரோஜ் நாராயண சுவாமி. அடுத்தது 7 செய்தித்தாள்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்ட செய்தி நிறுவனம் எதுன்னு கேட்டால் PTI, இந்திய பிரஸ் ட்ரஸ்ட் நிறுவனம். இந்த செய்தி நிறுவனங்களை வந்து 3 வகையாக பிரிப்பாங்க. இந்திய செய்தி நிறுவனங்கள், பிற நாட்டு செய்தி நிறுவனங்கள், பன்னாட்டு செய்தி நிறுவனங்கள்னு சொல்லிட்டு 3 வகையாக பிரிப்பாங்க. அப்போது இந்திய செய்தி நிறுவனங்கள்னு பார்க்குற பொழுது இந்த PTI தான் என்னது 7 செய்தித்தாள்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்ட நிறுவனமாக இருக்குது. அடுத்தது உலகத்தின் மிக பெரிய செய்தி நிறுவனங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய நிறுவனம் அப்படின்னா ஏபி நிறுவனம். அது வந்து அசோசியேட்டட் ப்ரெஸ். இது வந்து பன்னாட்டு செய்தி நிறுவனங்களில் ஒன்று. இப்போ பன்னாட்டு செய்தி நிறுவனங்கள்னு பார்க்குற பொழுது 4 நிறுவனங்கள் இருக்கும். AP, UPI, OPECNA, OPEC news agency அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது NANAP, non aligned news agency போல் அப்படின்னு சொல்லி 4 பன்னாட்டு செய்தி நிறுவனங்கள் இருக்கும். அதில் வந்து ஒரு உலகத்தின் மிகப்பெரிய செய்தி நிறுவனங்களாக கருதக்கூடியது ஏபி அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனம், அசோசியேட்டட் ப்ரெஸ். என்ன பார்த்தோங்கிறத பார்த்தரலாம். தமிழ் மேகசின் வெளிவந்த ஆண்டு அறிவியல் தமிழில் கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கலாம். 1831. ஜெயமோகனுடைய ஏழாம் உலகத்தை வச்சு உருவான படம் நான் கடவுள். சு வெங்கடேசனுடைய காவல் கோட்டத்தை வைத்து அது ஒரு சின்ன பகுதியை வச்சு உருவான படம் அரவான். உலக வானொலி தினம் பிப்ரவரி 13. தமிழை முதன் முதலில் இணையத்தில் ஏற்றி அழகு பார்த்தவர் நா. கோவிந்தசாமி. அளவிலும் அச்சிலும் சிறியதாக இருக்கக்கூடிய விளம்பரங்களை வரி விளம்பரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
சக சகாப்தமாக சொல்லக்கூடிய ஆண்டு கிபி 78. குறிப்பிட்ட சில பார்வையாளர்களுக்காக திரையிடப்படும் படங்கள் எஸ் ஸ்பெஷலைஸ்டு ஆடியன்ஸ். தொல்லியல் அகழாய்வில் கல்மணி தொழிற்சாலை கண்டுபிடிக்கப்பட்ட இடம் கொடுமணல். மத்திய ஆசிய தொல்பொருள் அருங்காட்சியகம் டெல்லியில் உருவாக காரணமாக இருந்தவர் ஜான் மார்சல். வானொலி அண்ணா என அழைக்கப்படுபவர் ரா. ஐயாசாமி. பெண்களுக்காக பெண்களே நடத்தும் இணைய இதழ் ஊடறு. செய்தி வாசிப்பாளர்களுக்காக வழங்கப்பட்ட முதல் கலைமாமணி விருது பெற்றவர் சரோஜ் நாராயணசுவாமி. 7 செய்தித்தாள்கள் சேர்ந்து உருவாக்கப்பட்ட செய்தி நிறுவனம் PTI. இப்போ இந்த கொஸ்டின் கேட்குறீங்க அப்படின்னா நம்ம சொன்ன அந்த 3 நிறுவனங்கள்னும் உங்கள் மனசுக்குள்ளே வந்திருக்கும். பன்னாட்டு நிறுவனங்கள், பிற நாட்டு நிறுவனங்கள், இந்திய செய்தி நிறுவனங்கள். இப்போ இந்திய செய்தி நிறுவனங்கள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். அடுத்தது உலகத்தின் மிகப்பெரிய செய்தி நிறுவனங்களில் ஒன்றாக இருப்பது ஏபி செய்தி நிறுவனம். இப்போ உங்களுக்கு ஒரு இதில் நிறுவனங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குற பொழுது அந்த சமாச்சார் நிறுவனம் அப்படிங்கிறது உருவாக்கியவர் யார், உருவாக்கிய ஆண்டு என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா இல்லை இதே மாதிரி கொண்டு போகலாமா அப்படிங்கிறது நீங்கள் பண்ணுற அந்த லைக் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.